Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் என்ன பலன்களை வாரி தரப்போகிறது? சார், என்னோட பலன்கள் எல்லாமே சம்வாட் சம்திங் டிஃப்ரெண்ட். என்ன அப்படின்னா, மக்களோடு இணைந்து பணிபுரிபவன் நான், மக்களுடைய உணர்வுகளோடு பிரயாணிப்பவன் நான், மக்களின் வலிகளை நன்கு உணர்ந்தவன் நான். அதனால் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி படைப்புகள்லாம் நம்ம பேசுகிறதெல்லாம் ரொம்ப நகைச்சுவையாகவும் உங்களுக்கு புரிகிற மாதிரியும் சொல்கிறது. ஆனால் அதில் இருக்கிற ரசத்தை விட்டுறாதீங்க, அதில் இருக்கிற கோர் கண்டென்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு ஜோக் பார்க்குற ஒரு சேனல் மாதிரி ஆக்கிறாதீங்க. ஸோ அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குங்கிறத அவுட்லைன் வாங்கிக்கிங்க. அப்புறமா அதை விடுங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். ரெண்டாம் இடத்துல சூரியனும் குருவுமாக சேர்ந்திருக்கிறார்கள். சூரிய பகவான் 15ஆம் தேதி ஜூன் மாதத்தில் மிதுனத்துக்கு வருகிறார். சூரியனோடு சேர்ந்த குரு, அப்போ என்ன ஆகும்னா பிரகாசமான ஒரு எதிர்காலம் என்பது கிடைக்கிறது. குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது தங்கம் தங்கமாக சேரும், தங்கமாக சேரும். தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, விடுங்க, அவ்வளோதான். இந்த நேரத்தில் இதுதான் கண்டென்ட். ஸோ அப்போ ரிஷபராசிக்கு தங்கம் தங்கமாக சேரும். வாழ்க்கையிலே சில விஷயங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் தான். 2 கூடியவன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார் புத பகவான். 4 செவ்வாய், 12 கூடியவன் 4 வருகிறார். ஏற்கனவே 4ல கேது. அப்ப 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அந்த இடத்துல வந்து 12 கூடையவனும் கேதுவுமாக சேர்ந்து இருக்கும் பொழுது அம்மாவுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கேதுனா அம்மாவுக்கு ஆபத்தை உண்டாக்குபவன். ஏனென்றால் கேது சந்திரனை விழுங்கக்கூடிய சக்தி படைத்தவன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. கேது சந்திரனை விழுங்கக்கூடியவர் என்பதால் அம்மாவுக்கு ஹத்தி, அம்மாவுக்கு ஆபத்து. உலகிலேயே ஒரு உயர்ந்த விஷயத்தை நான் சொல்லித் தருகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். சங்கராச்சாரியார், அது யாரோன்னு எடுத்துங்க, எவ்வளோ பெரிய மடாதிபதி, சன்னியாச தீட்சை வாங்கியவர் ஆதிசங்கரர் காலத்திலேருந்து. பட்டினத்தார் எடுத்துக்கங்க. பட்டினத்தார் அவங்க அம்மாவுக்கு பிரச்சனைன்னு என்ன பண்ணார்? முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, பின்னை இட்ட தீ தென்னை இலங்கையில், யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு சொல்லி அம்மாவோட விஷயத்துக்காக வந்திருந்தார். அத்தனை சென்சிட்டிவ் அம்மாங்கிற இந்த பந்தம் உலகத்தின் மிக உயர்ந்த பந்தம் என்னவென்றால் அது அம்மாவை தான். அதனால தான் மாதா, அப்புறம்தான் பிதா, அப்புறம்தான் குரு. மாதா தான் முதல் தெய்வம், அப்புறம்தான் தெய்வமே. தெய்வத்தையே நம்ம ஒரு ஆளாக கன்சிடர் பண்ண, அவனே 4வது போஸ்டிங்கில் தான் இருக்கான். ஃபஸ்ட்டு தெய்வமே அம்மா தான்.
அப்போது எதுக்கு நான் இந்த சங்கர கதையெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிற பெரிய படாதிபதிகளுடைய அவங்களுடைய சம்ஸ்காரம், அவங்களுடைய சாஸ்திரங்களில் கூட அப்பா வந்து நிற்கும் போது சன்னியாசி என்ன பண்ணுறார், அவர் கடவுளாக அறியப்படுபவர், அவர் முன்னாடி என்ன வேண்டும் அப்படின்லாம் பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து அப்பா இறைவனாக உணரப்படுகிறார் அந்த சன்னியாசி. ஆனால் அம்மா வந்தால் சன்னியாசியாக இருந்தாலும் எழுந்து சென்று வணக்கம் செலுத்தி உட்காருங்கம்மா சாப்பிட்றீங்களான்னு அம்மாவுக்கு பையனாக தான் நடந்துக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. அம்மா முன்னாடி எந்த பந்தாவும் கிடையாது. அதனால் அவ்வளோ உயர்ந்த ஸ்தானம். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அந்த இடத்திலே 12 கூடிய செவ்வாய் இருக்கும் பொழுது அம்மாவுக்கு வியாதிகளை உண்டு பண்ணுவார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், அம்மாவுக்கு ஆபத்து ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு படிச்சு படிச்சு சொல்றேன், இந்த 1.5 வருஷத்துக்குள்ள அம்மாவுக்கு ஆபத்து ஏற்படும். அது இந்த மாசம் 12 கூடிய செவ்வாய் அம்மாவோட இடத்துல இருக்கும் பொழுது ஆபத்து ஏற்படும். அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி சென்று அம்மாவை காப்பாற்றாத நாம் எவ்வளோ பெரிய வைஸ் பிரசிடென்ட்டு, பெரிய டைரக்டரு, நான் பெரிய ஆள், அம்பானி தம்பி கும்பானி இருந்துட்டு போங்க, தேவையே இல்லை. அம்மாவை பார்க்காத உங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை. அம்மா தான் ரொம்ப முக்கியம், அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் அட்லாண்டிக்கால இருக்கிறேன், அலாஸ்கால இருக்கிறேன், அங்கேருந்து விசாக, இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. மாட்டு வண்டி பிடிச்சாவது வந்து அம்மாவை பார்க்கணும், அதான் முக்கியம். இதை நான் சொல்லும் போது ஜாலியாக எடுத்துக்கோங்க, பட் ஆனால் சீரியஸ்னஸ் புரிஞ்சுங்க, அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஸோ அடுத்ததாக 4ஆம் இடத்தில் செவ்வாய் வருவது மிக அற்புதமான யோகங்களை தரக்கூடியது. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி மட்டுமல்ல, 4ஆம் இடம் என்பது வீடு மாடு மனை. வீடு மாடு மனைங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது வீடு மாடு மனையை வாங்கி தருகிறார். ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணுங்கிற உங்க கனவு, வீடு வாங்கணுங்கிற உங்க கனவு, அதெல்லாம் பூர்த்தியாக போகுது. இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தாலே எல்லாம் பூர்த்தியாக போகுது. பயங்கரமாக சம்பாதிக்க போறீங்க. வீடு வண்டி வாசலா சும்மா ஜம்முன்னு இருக்க போறீங்க. காரணம் என்னவென்றால் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுக்கு ப்ராம்ப்டான இடம். அப்போ 3ஆம் இடத்துல புத பகவான் மறையும் பொழுது 2 கோடி பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தங்கமா சேரும், நான் தான் சொன்னேன், தங்கமா சேரும், பிரபலத்துவம் பெறுவீர்கள், எல்லாம் நடக்கும். ஆனா 2 கோடி 3இல் மறையும் பொழுது ட்ராப்ல போய் மாட்டுவீங்க. சார் வாங்க சார், ஈமு கோழி வளர்த்தலாம் சார், நீ போ வேலையை பாரு போ. சார் வாங்க சார், வாங்க சார், தேக்கு மரம் வளர்த்தலாம் சார். நான் எந்த பாக்கு மரமும் வளர்த்தானா காசு இருந்ததுன்னா உங்கள் குழந்தைக்கு செயின் வாங்கி போடுங்க. பர்சனலாக சொல்கிறேன், தேக்கு மரமும் வேணாம், ஈமு கோழியும் வேணாம், ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம். நம்மக்கிட்ட வாங்குற காசை நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டாலே காசு நம்மக்கிட்ட இருக்கும். நம்மளாலே நம்ம காசை பத்திரமா வச்சுக்க முடியலையே, இவன் பத்திரமா வச்சுக்குவான்னு எப்படி நீங்கள் நம்புனீங்க? அங்கே தான் தப்பு. நாம் என்ன செய்கிறோம், நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு இன்னொருத்தன் சேவிங்ஸ் கொடுக்குறோம், அவன் தூக்கிட்டு ஓடி போயிடறான். தான் நடக்குது இல்லையா? நம்ம ஒரே நேரத்தில் காற்று வாக்கில் 2 ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள். நம்மளால் இந்த பணத்தை ஹேண்டில் பண்ணுறதா ஒரு கஷ்டம். அப்படி ஒன்றும் பெரிய அப்படியே பெரிய கோடீஸ்வர பணம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இதை மேனேஜ் பண்ணுறதா அவ்வளோ பெரிய கஷ்டம்.
ஆகையினாலே எதுக்கு நம்பாதீங்கன்னு சொல்ல வரேன். சும்மா ஜாலியாக சொல்கிறேன், இருந்தாலும் நம்பாதீங்க. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ல ராகுகிறார், தொழில் அபிவிருத்தி தருகிறார். 11இல் சனி பகவான் வந்து விட்டார், டாப்ல கொண்டு போய் வைக்கிறார், எல்லாம் பண்றார். ஆனால் ஒரே விஷயம் என்னவென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு ஆபத்து ஏற்படுவது அம்மா விஷயத்தில். அதே மாதிரி கற்பு விஷயத்தில் நிறைய பேர்கிட்ட நான் சொல்கிறேன், சார் உங்கள் கற்புல ஆபத்து வரப்போகுது சார், ஜாக்கிரதையாக இருங்க சார், உங்கள் கற்பு கெடும் sir. Thank you Guruji, thank you. அப்படி ஒரு கற்பு கெட்டால் கெட்டுட்டு போகுதுங்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. சில விஷயங்கள் உடைந்தால் திரும்ப வராது. 4ஆம் இடத்திலே இவர் வந்து செவ்வாய் வரும்பொழுது கற்பு சம்பந்தப்பட்ட குவாரிஸ் வரும். ஆகையினாலே கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. பெனாங் நகரிலே. மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். இப்போ பேரா, கிளாங், கோலாலம்பூர், அங்கே இருக்கிற பெனாங் எல்லாரையும் சந்திக்கிறேன். மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. என்னை நேரடியாக சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.